இஸ்ரேல் முகாமிற்குள் ராக்கெட் வீச்சு, 3 மெர்காவா டாங்கிகள் தகர்ப்பு, அதிரடி தாக்குதல் நடத்தியதாக ஹமாஸ் அறிவிப்பு. மத்திய காசாவின் அல் ஷிஃபா மருத்துவமனையைச் சுற்றி இஸ்ரேல் தரைப்படையை குறிவைத்து கடும் போர் நடைபெற்று வருவதாக ஹமாஸின் அல் கசாம் ராணுவம் தெரிவித்துள்ளது. மோட்டார் ஷெல்கள் எனப்படும் எரிகணைகள் மூலம் ஷிஃபா மருத்துவமனையை நெருங்க முயன்ற இஸ்ரேல் படைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. ஷிஃபா மருத்துவமனை அருகே ஒரு கட்டிடத்திற்குள் குழுமியிருந்த இஸ்ரேல் படையினரை குறிவைத்து வீசப்பட்ட ராக்கெட் அந்த கட்டிடத்தை சரியாக தாக்கி பலத்த உயிர் சேதம் மற்றும் காயத்தை இஸ்ரேல் தரப்பில் ஏற்படுத்தியுள்ளதாக ஹமாஸ் ராணுவம் தெரிவித்துள்ளது. அதே பகுதியில் அல் யாசின் 105 வகை ராக்கெட் மூலம் இஸ்ரேல் ராணுவ வாகனம் ஒன்று தாக்கப்பட்டதாகவும் ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. இதேபோல அல் ஜசீரா வெளியிட்டுள்ள மற்றுமொரு செய்தியில் அல் ஷிஃபா மருத்துவமனை அருகே இஸ்ரேலின் 3 மெர்காவா டாங்கிகளை ஹமாஸ் தகர்த்ததாக குறிப்பிட்டுள்ளது. RGB anti tank shells போன்ற ஆயுதங்களின் மூலம் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களில் இஸ்ரேல் தரப்பில் கடும் உயிர் சேதம் மற்றும் காயம் ஏற்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. சனிக்கிழமை நடைபெற்ற தாக்குதல்களில் தங்கள் தரப்பில் ஏற்பட்ட உயிர் சேதம் குறித்து இஸ்ரேல் எந்த தகவலையும் வெளியிடவில்லை.